வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான தாறுமாறான சரிவில் காணப்படுறதில்ல, வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக கடுமையாக தான் சரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்கு தங்கம் வெள்ளியோட விலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நேற்று 170 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் மீண்டும் 170ஆம், 10 கிராம் 1700ஆம், ஒரு கிலோ 1,70,000 ரூபாயாக காணப்படுகிறது. கடந்த ஒரு வாரம், அதாவது 7 வேலை நாட்கள் நம்ம எடுத்துட்டோமா, இது 20,000 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை வெள்ளியோட விலையானது சந்திச்சு காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா கிராமுக்கு 54 ரூபாயும் சவரனுக்கு 432 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரே வாரத்தில் 6,536 ரூபாய் விலை சரிவோட ஒரு கிராம் 12,491, அரை பவுனோட விலை 24,982, சவரன் விலை 99,928 ரூபாயாக காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாய் விலை சரிவோட நம்மளுக்கு ஒரு கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,450, கால் பவுனோட விலை 22,900, சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 91,600 ரூபாயாக காணப்படுறதில்ல. கடந்த ஒரு வாரத்தில், அதாவது சரியாக 7 வேலை நாட்கள் எடுத்துட்டோமோ, இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 6,000 ரூபாய் எல்லா ஏற்றம் போக சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுற வேலையில இந்திய பங்குச்சந்தையின் அதிரடியான ஏற்றங்கள் மேற்கொண்டு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவை உண்டாக்க போது 8 கிராம் நம்மளுக்கு 90,000லேருந்து 85,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் மிக மிக அதிகமாக காணப்படுது. மேற்கொண்டு.